கையில் கொஞ்சம் காசு இருக்குது, நான் மியூச்சுவல் ஃபண்டில் போடலாமா? எனக்கு 6 மாதம் ஒரு வருஷம் வரைக்கும் இந்த காசு தேவைப்படாது, நான் எந்த மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம்? நிறைய பேர் நம்மகிட்ட கேட்குறது இதுதான். ஆப்பில் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது 25%, 30% ரிட்டர்ன்ஸ் வருது, இந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா ஒரு வருஷத்தில் 2 வருஷத்தில் உங்கள் காசு டபுள் ஆயிருக்கும்னு காட்டுறாங்க. இதில் பாதி உண்மை இருக்குது, ஆனால் இது முழுசாக உண்மை கிடையாது. நீங்கள் இதை சரியாக புரிஞ்சுக்கணும். ஆப் ஓப்பன் பண்ணால் அதில் 25%, 30% ரிட்டர்ன்ஸ் காட்டுறாங்க. சில மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணால் 2 இயர்ஸில் உங்கள் காசு டபுள் ஆயிருக்கும்னு காட்டுறாங்க. இதில் உண்மை இருக்குது, ஆனால் நீங்கள் அதை சரியாக புரிஞ்சுக்கணும். மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் 3 டைப்ஸ் இருக்குது: equity mutual funds, debt mutual funds and hybrid mutual funds. நீங்கள் பார்க்குற அந்த 25-30% ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறது வந்து எக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். ஆனால் எக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது மினிமம் 5 to 6 years இன்வெஸ்டடாக இருக்கணும். ஸோ உங்ககிட்ட ஒரு 1 லட்ச ரூபா இருக்குது, ஆனால் அது உங்களுக்கு அடுத்த 5-6 வருஷத்துக்கு தேவைப்படாதுன்னா அப்போதான் நீங்கள் வந்து எக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போடலாம். அப்படி இல்லை எனக்கு 6 மாதம், ஒரு வருஷம் இல்லை 2 வருஷத்தில் தேவைப்படுதுன்னா அதை நீங்கள் டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தான் போடணும். டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து உங்களுக்கு ஃபிக்ஸட் டெபாசிட்ல தர மாதிரி 5 to 8% returns தான் தரும். நீங்கள் ஆப்பில் பார்த்த மாதிரி 25%, 30%லாம் தராது. எக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னா உங்கள் காசை பங்கு சந்தையில் போடுவாங்க. ஸோ நீங்கள் போடுற காசை வந்து ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த ஸ்டாக்ஸ் பர்ஃபார்ம் பண்ணுறது பேசிஸில் தான் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வரும். ஸோ அதுக்கு நம்ம மினிமம் 5 to 6 years ஆவது இன்வெஸ்டடாக இருக்கணும். டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னா உங்கள் காசை அவங்க government bonds, treasury bills, corporate bonds இந்த மாதிரி கடன் பத்திரங்கள்ல அவங்க தருவாங்க. ஸோ அதுலேருந்து வர இன்ட்ரெஸ்ட் ஜென்ரேட் ஆகும், அதுலேருந்து தான் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வரும். அண்ட் டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னா உங்கள் காசை அவங்க government securities, government bonds, corporate bonds இந்த மாதிரி இடங்கள்ல அவங்க தருவாங்க. அதுலேருந்து ஜென்ரேட் ஆகக்கூடிய இன்ட்ரெஸ்ட் பேசிஸ்ல தான் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வரும். இதில் உங்களுக்கு பொதுவாக 5 to 8% வரைக்கும் தான் ரிட்டர்ன்ஸ் வரும். நீங்கள் ஆப்ல பார்த்த மாதிரி 25%, 30%லாம் வராது. அண்ட் ஹைபிரிட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னா it's a mix of equity and debt. So ஒரு பங்கு எக்விட்டிலையும் இன்னொரு பங்கு டெட்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இதுல உங்களுக்கு ரிஸ்க் கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதே நேரத்தில் டெட் விட உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அதில் உங்களுக்கு 5 to 8% தான் வருதுன்னா ஹைபிரிட்ல நீங்க 9 to 12% வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் 1 இயர் இல்லை 2 இயர்ஸ் வரைக்கும் தான் நீங்க இன்வெஸ்டடா இருக்க போறீங்கன்னா நீங்க டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். 3 to 5 இயர்ஸ்னா நீங்க ஹைபிரிட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். அண்ட் 5 இயர்ஸ் அண்ட் அபோவா இருந்தா மட்டும்தான் நீங்க எக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணும். அதே மாதிரி இந்த மூணுத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய டாக்ஸேஷன் டிஃபரன்ஸையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். எக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல உங்களுக்கு long term capital gains tax and short term capital gains tax வரும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க 1 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க. அடுத்த 6 மாசத்துல அந்த 1 லட்சம் 2 லட்சமா மாறிடுச்சுன்னா நீங்க விட்ரா பண்ணும்போது நீங்க 15% short term capital gains tax pay பண்ணுவீங்க. ஸோ 1 லேக் கெயின்ல நீங்க 15% பே பண்ணா உங்க கையில ரிமைனிங் 1,85,000 இருக்கும். இதுவே நீங்க 1 year and above 1 year hold பண்ணி செல் பண்றீங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க இன்னைக்கு 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்றீங்க, 2 வருஷம் கழிச்சு அது 2.5 லட்சமா மாறிடுச்சு. ஸோ உங்க 1 லேக் 2.5 லேக்ஸா மாறும்போது ஃபர்ஸ்ட் 1 லேக் டேக்ஸ் கிடையாது, ரிமைனிங் 50,000க்கு 10%னா 5,000. ஸோ நீங்கள் 2.5 lakhs retrieve பண்ணும்போது 5,000 போக உங்கள் கையில் வர்றது 2,45,000. அடுத்தது டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். இதுலேயும் long term holding and short term holding பேசிஸில் தான் டாக்ஸேஷன் வேரி ஆகும். ஸோ நீங்கள் இன்னைக்கு 1 lakh invest பண்ணுறீங்க, அடுத்த 3 இயர்ஸ்க்குள்ளே அதை செல் பண்ணுறீங்கன்னா அதில் கெயின் பண்ணியிருக்கக்கூடிய அமௌண்ட்டு உங்கள் இன்கம் டேக்ஸில் இன்க்ளூட் ஆகிடும். ஸோ நீங்கள் இன்னைக்கு டெட் மியூச்சுவல் ஃபண்டில் 1 lakh invest பண்ணுறீங்க, அடுத்த 2 இயர்ஸ் இல்லை 3 இயர்ஸ்க்குள்ளே நீங்கள் அதை செல் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஜென்ரேட் பண்ண ப்ராஃபிட் உங்கள் இன்கமில் ஆட் ஆகிடும். உங்கள் இன்கம் டேக்ஸ் ஸ்லாப் பேசிஸில் தான் அதுக்கு நீங்கள் டேக்ஸ் பே பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ நீங்கள் 20% ஸ்லாப்ல இருந்தால் 20%, 30% ஸ்லாப்ல இருந்தால் நீங்கள் 30% டேக்ஸ் பே பண்ணணும். அண்ட் அதே டெட் மியூச்சுவல் ஃபண்டை நீங்கள் 3 இயர்ஸ்க்கு மேலே ஹோல்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் செல் பண்ணுறீங்கன்னா அதுக்கு லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ். அதே டெட் மியூச்சுவல் ஃபண்டை நீங்கள் 3 இயர்ஸ் இல்லை 3 இயர்ஸ்க்கு மேலே ஹோல்ட் பண்ணி செல் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஃபிளாட் 20% டேக்ஸ் பே பண்ணுவீங்க. ஸோ உங்கள் 1 லட்சம் 3 வருஷம் கழிச்சு 2 லட்சமாக மாறிச்சுன்னா அதுக்கு நீங்கள் 20%, அதாவது 20,000 டேக்ஸ் பே பண்ணணும். மூணாவது ஹைபிரிட் ஃபண்ட். ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஹைபிரிட் ஃபண்டுனா ஒரு பங்கு எக்விட்டி, ஒரு பங்கு டெட். ஸோ எக்விட்டி எவ்வளோ இருக்கு, டெட் எவ்வளோ இருக்குன்ற பேசிஸ்ல தான் டாக்ஸேஷனும் அப்ளிகபிளாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் 65%க்கு மேலே எக்விட்டியில இருந்தால் எக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரி டாக்ஸேஷன் இருக்கும். அதே மாதிரி டெட் ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மாதிரி டாக்ஸேஷன் இருக்கும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.